பேர் பிரதீபன், நான் தென்காசிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு தந்திராங்கிறது வந்து நான் ஃபேஸ்புக்கில் தான் ஐயாவோட ஃபாலோவராக இருந்து கொஞ்சம் அவங்க போடுற பதிவுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓகே, இது மற்றவங்க சொல்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது இது எப்படி அப்படிங்கிறத அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் மீட்டிங்கில் ஒரு ஒரு A forty five A forty five பேட்சில் தான் ஜாயின் பண்ணேன். அப்போ ஜாயின் பண்ணும்போது அந்த அதில் உள்ள எக்ஸசைஸு, அதில் உள்ள சொன்ன இது உணவு முறைகளே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னா, அப்போ கொஞ்சம் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு மாஸ் தந்திராவில் சேரலான்னு நினச்சி மாஸ் தந்திராவில் சேர்ந்தேன். அப்புறம் தான் Guruji சொன்னாங்க, எனக்கு அந்த டைமிங் கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா சரியில்லைன்னு இல்லை, எனக்கு அந்த டைமிங்கில் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால பேசாமல் நீங்கள் எலைட்டில் சேர்ந்துருங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா டைமிங் வந்து நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் அடாப்ட் ஆகிடுறேன் அப்படின்னு அவங்க சொன்னது வந்து எனக்கு பெரிய ஒரு இதாக இருந்தது. ஏன்னா யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க, அது ஒன்று இருந்தது. ஆனால் கரெக்டாக போட்டோம்னா அதே ட அதே டயத்தில் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கரெக்டாக சொன்னாலே போதும், நம்ம ஜூமில் மீட்டிங்லாம் அட்டன் அரே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இங்கே நடந்த இதை என்ன சொல்லணும்னா, ஜூமில் சொல்கிறதுக்கும் இங்கே சொல்கிற நேரில் பார்க்குறதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு அனுபவங்கள் கிடைக்கி எல்லாரோட இருந்து எப்படி சொல்ல, அங்கே உள்ள எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் இங்கே க ஒருத்தர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. மற்றபடி எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுங்க வைங்க அப்படின்னு தான் எல்லா இதுலேயும் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஓ, ஆறாவை இப்படிலாம் கவனிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டெக்னிக் வந்து இங்கே தான் இருந்தது. ஏன்னா என் மனைவி வந்து எப்போவுமே எப்படின்னா சாங்ஸ் தான் கேட்டு கேட்டு பழக்கம் அவங்களுக்கு. அவங்க நான் சாங்ஸ் கேட்க மாட்டேன், நான் அப்படியே ஆப்போசிட்டு. இங்கே வந்த பிறகு ஓ சாங்ஸ்லேயே இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரிய வந்து, சரி ரைட்டு ஓகே, இப்படியும் ஆறாவை நம்ம கவ கவனிக்கலாம், இப்படியும் நம்ம Enlightenment ஆகலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் புது முறையாக இருக்குது. அதுவும் தமிழில் கிடச்சிருக்குங்கிறது வந்து ரொம்ப இது. ஏன்னா ஓஷோவோட இது வந்து ஃபுல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். அது அந்த புக்ஸெல்லாம் நம்ம தேடி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். அப்படி இப்போ இருந்தாலும் தமிழ் பதிப்பகங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அவர் வால்யூமாக எழுதியிருக்கிறது ஒன்றா சேர்த்து படித்தா தான் கரெக்டாக இருக்கும். அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கிளாஸில் கொடுக்காங்கங்கும்போது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெண்டே வார்த்தை ஏதாச்சும் பேசுங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லை? சாங்லாம் போட்டு பிடிச்சிருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. நிறைய குழப்பங்கள் தீர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியாக.
ஓகே, சூப்பர். ஒரே வார்த்தை.